ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை கதறி அழ வைத்து தனியாக விட்டு சென்ற உன் உயிருக்கு உயிரான உறவு இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வர காத்திருக்கின்றது, தேடி வர துடித்து கொண்டிருக்கின்றது. நீ என் வாழ்க்கைக்கு இனி வேண்டவே வேண்டாம், இனி என் வாழ்க்கைக்கு நீ வேண்டவே வேண்டாம், இனி உன் முகத்தை கூட நான் பார்க்க மாட்டேன் என்று கூறிய உறவு, நீ எத்தனையோ முறை கெஞ்சி கேட்டும் காலில் விழுந்த பொழுதிலும் உன்னை ஏற்றுக்கொள்ளாத அந்த உறவு இப்பொழுது மீண்டும் உன்னை தேடி வர காத்திருக்கின்றது. எதற்காக உன்னை தேடி வர காத்திருக்கின்றது என்று முழுமையாக கேள். பாவத்திலிருந்து விடுபட்டு விட்டார். தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கப் போகின்றார். உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகின்றார். உன்னுடைய உண்மையான அன்பை அலட்சியம் செய்த உன்னவர் நிச்சயம் அந்த அன்பை இப்பொழுது புரிந்து கொண்டு உன் அன்பு கிடைக்காதா என்று ஏங்கப் போகின்றார். இது உனக்கும் உன்னவருக்குமான பாச போராட்டம். இத்தனை நாள் அவர் உன்னிடம் வரவேண்டும் வரவேண்டும் என்று நீ என்னிடம் அழுது புலம்பினாய். நீ என்னிடம் வேண்டியதெல்லாம், அப்பா என்னவரை என்னுடன் எப்படியாவது சேர்த்து வையுங்கள், அவரை என்னிடம் தேடி வர செய்யுங்கள் என்று அனுதினமும் என்னை வேண்டினாய். நான் எனக்கானவரை பிரிந்து மிகுந்த துன்பத்திலும் துயரத்திலும் கஷ்டத்திலும் உள்ளேன் என்று நீ என்னிடம் அழுதாய். ஏதோ புத்தி இல்லாமல் யார் சொல் பேச்சையோ கேட்டு என்னை வேண்டாம் என்று அவர் தூக்கி எறிந்து சென்றாலும் அவரை மறக்க முடியாமல் நான் இன்று வரை தவித்து அவர் எப்படியாவது என்னை தேடி வந்து விடுவார் என்ற நம்பிக்கையில் காத்து கொண்டிருக்கின்றேன். அப்பா, எப்படியாவது அவரை என்னுடன் சேர்த்து வையுங்கள் என்று வேண்டினாய். உன் அழுகை என்னை மிகவும் கவலைக்குள்ளாக்கியது தங்கமே. எனவே தான் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக உன் அப்பா நான் வந்துள்ளேன். உன் துணையை உன் வீட்டு வாசலில் நிற்க செய்துள்ளேன். இது உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான தருணம். உன்னை மிகவும் துன்பப்படுத்தி, உன்னை மிகவும் காயப்படுத்தி, உன்னை வேதனைப்படுத்தி, உன்னிடம் சண்டை போட்டு உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்து ஒதுக்கிய உன் உயிருக்கு உயிரான உறவு நீதான் இப்பொழுது வேண்டும் என்று உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கின்றார். நீ மிகவும் சந்தோஷத்தில் இருப்பாய். நீங்கள் இருவரும் அதீத அன்பு வைத்துள்ளீர்கள். அதனால் ஏற்பட்ட பிரிவுதான் இது. அவராக என்னிடம் எப்படியாவது வந்துவிட வேண்டும் அப்பா என்று நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை வேண்டுதல்களை நான் நிறைவேற்றிவிட்டேன். அவரை ஏற்றுக்கொள்ளும்படி நான் உன்னிடத்தில் கேட்கவில்லை. ஆனால் அவர் இல்லாமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உன்னால் வாழ முடியாது என்பதனை உன் கண்ணீரின் மூலம் நான் தெரிந்து கொண்டேன்.
தங்கமே, இந்த வாழ்க்கையையும் இந்த சந்தர்ப்பத்தையும் மிக கவனமாக பயன்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நான் கொடுத்துள்ளேன். இனிமேலாவது மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இரு. என்னிடம் நீ வேண்டியது அத்தனையும் நான் கொடுப்பேன். என்மேல் நம்பிக்கை வைத்து நீ என்னிடத்தில் கேட்டால் உனக்கு என்ன வேண்டுமோ அவை அத்தனையும் நான் உனக்கு கொடுப்பேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.